அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 ஐ தொடர்பு கொள்ளவும்.
தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதுக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஆடிப்பூரம். ஆடிப்பூரம்னாலே அம்மனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமா திருமண தடை, குழந்தை பேரு, இந்த விஷயங்களுக்காகலாம் அம்மனை நோக்கி நிறைய பேர் வேண்டுதல்களை முன்வைப்பாங்க. அந்த வகையில சென்னையில ரொம்பவே பிரசித்தி பெற்ற காளிகாம்பாள் கோவிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு நிறைய பக்த கோடிகள் காலையிலே இங்க வர தொடங்கிட்டாங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களையும் அம்மனை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், உங்க பேர் எங்க இருந்து வரீங்க?
என் பேர் அனு. நான் திருவான்மியூர்லேருந்து வரேன்.
இன்னைக்கு ஆடிப்பூரம்.
ஆமாம்.
ஆடிப்பூரம்னா என்னன்னு தெரியுமா மேம்?
வளையல் சாத்துவாங்க அம்பாளுக்குன்னு தெரியும். அந்த வளையல் வாங்கி போட்டிருந்தா நல்லது. அண்ட் அம்பாளுக்கும் நம்ம வளையல் கொடுக்கலாம். அந்த அந்த டீட்டெயில்ஸ் தான் தெரியும்.
திருவான்மியூர்ல இருந்து இன்னைக்கு காளிகாம்பாள் கோவிலுக்கு வந்திருக்கீங்க, ரீசன் என்ன?
ஆமாம், இதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம். வீட்டில் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தாங்க, ஸோ அதுக்காக வந்தோம். பட் it's very pleasant. இங்கே அடிக்கடி வரணும்னு தோணுது இப்போ வந்த அப்புறம். அம்பாள் ரொம்ப அழகாக இருக்காங்க பார்க்கறதுக்கு. ஸோ இனிமேல் அடிக்கடி வரணும்னு தோணுது.
அம்மனுக்கு வளகாப்பு. ஸோ அதனால எல்லாரும் சௌகரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும்.
இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு யார் யாரெல்லாம் வந்து எந்தெந்த அம்மன்களை வழிபடணும் அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள்?
ஜென்ரலாகவே அம்மனை வழிபடுவா. எஸ்பெஷலி குழந்தைக்காக கேட்டு வழிபடுவா. இது ஜென்ரலாகவே ஆடி மாதம் அம்மனுக்கு ஸ்பெஷல்னதால அம்மனை தேடி வந்து வழிபடுவா.
ஆடிப்பூரம்னா அம்பாளுக்கு வந்து இந்த வளகாப்பு பண்ணுறது, அந்த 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 கோலத்தில் இருப்பாங்க. அதனால கல்யாணம் ஆகாதவங்க, அப்புறமா குழந்தை இல்லாதவங்கெல்லாம் இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு வளையல் கொடுத்து வேண்டிக்கிட்டால் அவங்களுக்கு அந்த அடுத்த வருஷம் திரும்புறதுக்குள்ளே கல்யாணமோ வளகாப்பு அவங்க அவங்க கேட்டது நடக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம்.
கல்யாணம்.
ஆடிப்பூரம்ன்றது அம்பாளோட பிறந்த நாள், அவங்களோட நட்சத்திரம். அவங்களோட நாளில் நம்ம வந்து அம்மனை தரிசிக்கும் போது அவங்க கொடுக்குற எல்லா பலன்களும் நமக்கு வந்து கிடைக்கும். நிறைய நல்ல விஷயம் பண்ண வேண்டிய நாளாக இருக்கும் இது. வளைகாப்பு, நிறைய கோயிலில் பிரசாதமாக கூட அவங்க வந்து வளையல் இதெல்லாம் கொடுக்குறாங்க, பூ காணிக்கா கொடுக்குறாங்க. ரொம்ப நல்ல ஒரு பக்திமயமான நாளாக இருக்குது இங்கே.
அது சாமிக்கே வளைகாப்பு பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அலங்காரம் பண்ணுவாங்க. லைக் நம்ம அந்த வளையல் வச்சுல அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த வளையலுக்காகவே ரொம்ப பேர் கோயிலுக்கு வராங்க. அது கிடைச்சா ரொம்ப நல்லதுன்னுவாங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க வந்து வேண்டிக்கிட்டா கல்யாணம் நடக்கும்னு சொல்லுவாங்க. எல்லாம் நல்லதே நடக்கும்னு நினைக்கலாமே. அந்த மாதிரி ஆடிப்பூரத்துக்கு வந்து வேண்டிக்கிட்டா, அதுவும் காளிகாம்பாள் கிட்ட வந்து வேண்டிக்கிட்டாவே நடக்கும் கண்டிப்பாக.
இந்த ஆடிப்பூரம் வந்து அந்த அம்பாளுக்கு ஒரு பிறந்த தினத்தோட காந்திமதி அம்மனுக்கு அங்கே வளகாப்பு திருநெல்வேலியில. அதனால எல்லாருக்கும் உற்பத்தி ஸ்தானம்ங்கிறது வேணா வச்சுக்கலாம்.
என்ன இங்க வந்து எனக்கு நடந்த ஆச்சரியம் அற்புதம் அப்படின்னா என்ன சொல்லலாம்?
சரி, ரொம்ப பாதுகாப்பாக வச்சுப்பா. எப்பயுமே ரொம்ப எந்த கஷ்டம் வந்தாலும் கஷ்டம் வரையும் கொண்டு வந்து விட்டுட்டு ஆனால் பாதுகாப்பாக வச்சுருவா.
நான் கேள்விப்பட்டு நிறைய நடந்திருக்கு. இப்போ என் பொண்ணுக்காக தான் நான் வந்திருக்கேன் வேண்டிட்டு, கல்யாணம் ஆகாதவங்க.
அற்புதங்கள்லாம் அம்மா காப்பாற்றுருக்காங்க. நம்ம ஆக்சுவலாக எங்களுக்கு குலதெய்வம் மாதிரி காமாட்சி அம்மா இங்கே. ஸோ குலதெய்வம் பார்த்த மாதிரி தான் எங்களுக்கு. இது வந்து ரொம்ப பழைய கால கோயில். அப்போது சத்ரபதி சிவாஜி தரிசித்தார் எங்கள் கோயில், எங்கள் அம்மாவை தரிசித்தார் பவானின்னு சொல்லி. அங்கே படம் கூட இருக்குது உள்ள. ரொம்ப விசேஷமான கோயில், ரொம்ப பழைய கால கோயில். அதனால தான் இங்கே நிறைய பேர் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வருவாங்க.
வராங்க.
நான் எல்லா ஆடிப்பூரமும் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வருவேன். இங்கே வரும்போது நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது. எனக்கு என்னவோ இங்கே வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு என்னோட வாழ்க்கையில் ஒரு புதுசு புதுசான மாற்றங்கள் வர்றதை நான் பார்க்குறேன். அதனால எல்லா வருஷமும் நான் ஆடிப்பூரம் அன்னைக்கு இந்த கோயிலில் வருவேன்.
ஆக்சுவலி உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அது வந்து காளிகாம்பா மூலமாக சரியாச்சு. லைக் அவங்களே என்னை தேடி வந்த மாதிரி. ஆக்சுவலி எங்கள் நாத்தனார் வந்து இந்த கோயிலுக்கு வந்து என்னை பார்க்க வந்திருந்தாங்க.
ஓகே.
ஸோ அந்த சாமி படம் என்கிட்ட வந்தது. ஸோ அதனால அப்புறம் நான் வந்து அன்றைக்கி 2012 வந்தாங்க. 2017 ஆடிப்பூரத்துக்கு வந்து நான் வேண்டிக்கிட்டேன். ஸோ கஷ்டமாக இருக்குது. பட் 5 நாள் 5 வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்திருக்கோம்.
kalikambal kovil அப்படிங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கோவிலா இருக்கு. நீங்க இந்த கோவிலுக்கு எவ்வளவு நாளா வரீங்க?
நாங்கள் வந்து ரொம்ப கம்மி தான் வர்றது. ஆனால் அது வந்து சீக்கிரத்தில் நம்ம நினச்சா வர முடியாது. அந்த அம்மா கூப்பிட்டா தான் வர முடியும். கண்டிப்பாக அது வந்து நினச்சிருக்கேன். நிறைய டைம் வந்து அதுக்கு வந்திருக்கோம். ஆனால் ஃபேமிலியாக வந்தது, பசங்களோட வந்தது கிடையாது. இதான் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தது ஃபஸ்ட் டைம்.
நான் கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷம் வந்துருக்கேன்.
இந்த பக்த கோடிகள் வந்து இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிற நாளை மிஸ் பண்ணிடவே கூடாது அப்படின்னா காரணம் என்ன மேம் சொல்லலாம்?
அம்மனை கும்பிடுறதே வந்து ஒரு பெரிய ஒரு பாக்கியம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஆடிப்பூரம் இந்த ஆடி மாதம் ஃபுல்லுமே நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது.
மிஸ் பண்ணக்கூடாது.
மிஸ் பண்ணாமல் எல்லா வாரமும் நம்ம வந்து அம்மனை வழிபட்டு அம்மனோட பூரண அருளை பெறணும் எல்லாரும்.
நிறைய பேர் வந்து ஆடிப்பூரத்தன்னைக்கு கோவில்கள்ல வளகாப்பு பண்ணுவாங்க. அந்த வளையல்களை வாங்கி போட்டா குழந்தை இல்லாதவங்களுக்கு
ஆமா, அது ரொம்ப அது பிரத்யக்ஷமா எனக்கு தெரிஞ்சது. எனக்கு தெரிஞ்ச 60 வருஷமா இது ரொம்ப கபாலி கோயிலேருந்து எங்க அம்மா எல்லாம் பண்றது, போய் சாத்தி கொண்டு வந்து கொடுக்கறது.
முன்ன பின்ன லேட்டா ஆறவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா பிறக்கிறது எல்லாமே பார்த்துருக்கோம்.
உங்க வீட்டுல ஆடிப்பூரத்தன்னைக்கு எப்படி ஒரு வழிபாடு இருக்குமா?
நாங்கள் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு தான் போவோம். அங்கே பெசன்ட் நகரில் இருக்கிற கோவிலுக்கு தான் போவோம். கோவிலுக்கு போய் ஸ்வீட், வீட்டில் ஸ்வீட் பண்ணி சாப்பிட்றது, நைவேத்தியம் பண்ணுறது, அதுதான். கோவிலுக்கு போய் வளையல் சாத்துவோம்.
எல்லாருமே வந்து ஆடிப்பூரத்தன்னைக்கு கல்யாணம் ஆகலைன்னா வேண்டிக்கோங்க, குழந்தை ரொம்ப நாள் இல்லைன்னா வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில அந்த மாதிரி அதிசயங்களும் நடந்திருக்கு. உங்களுக்கோ இல்ல உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கோ அந்த மாதிரி இந்த நாள்ல வேண்டி எனக்கு என்னோட வாழ்க்கையில அதிசயம் நடந்ததுன்னா இருக்கா?
எனக்கே நிறைய அது மாதிரி நடந்திருக்கு. நான் அம்மனை முழுசா பிலீவ் பண்ணி வேண்டும் போது நான் நினைக்கிறது எல்லாமே பாசிட்டிவா எனக்கு தோணுது, பாசிட்டிவா நடக்குது.
இன்னைக்கு ஆடிப்பூரம் எல்லாருக்கும் ரொம்ப ஸ்பெஷலான தரிசனம் கிடைச்சதுன்னு சொன்னாங்க.
ஸ்பெஷலான தரிசனம், நல்லா தரிசனம் கொடுத்தாங்க. நாங்களும் இன்னைக்கு வர்ற மாதிரி இல்லை, ஆனால் அம்மா தான் கூப்பிட்டு போய் வாடான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு தரிசனம் பார்த்தோம்.
உங்களுக்கு அலங்காரம் எவ்வளவு பிடிச்சிருந்தது?
நல்லா ஐயோ அலங்காரம் பிடிச்சது ரொம்ப ஸ்பெஷல்.
ஆடிப்பூரம் அப்படின்னா ரொம்ப விசேஷமான நாள்.
ஆமாம், அது சாமிக்கே வளைகாப்பு பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அலங்காரம் பண்ணுவாங்க. லைக் நம்ம அந்த வளையல் வச்சுல அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த வளையலுக்காகவே ரொம்ப பேர் கோயிலுக்கு வராங்க. அது கிடைச்சா ரொம்ப நல்லதுன்னுவாங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க வந்து வேண்டிக்கிட்டா கல்யாணம் நடக்கும்னு சொல்லுவாங்க. எல்லாம் நல்லதே நடக்கும்னு நினைக்கலாமே. அந்த மாதிரி ஆடிப்பூரத்து வந்து வேண்டிக்கிட்டா, அதுவும் காளிகாம்பாள் கிட்ட வந்து வேண்டிக்கிட்டாவே நடக்கும் கண்டிப்பாக. காளிகாம்பாள்லாம் ஒரு பாண்டிங். அந்த சொல்றது அதை சொன்னாலே எனக்கு இந்த கோயில் இருக்கிறது ஃபஸ்ட்டு தெரியாது. எங்கள் நாத்தனார் மூலியமாக தெரிஞ்சு அந்த சாமி படம் என்கிட்ட வந்து, ஸோ என் பூஜை அறையில் அந்த சாமியார் இருக்குது. ஸோ பர்சனலி வரலனாலும் தினம் நான் அந்த அம்பாலை கும்பிடுறேன்.
ஆண்டாளுக்கு ரொம்ப விசேஷம். ஆண்டாளோட பிறந்த தினம், ஜென்ம தினம்னு சொல்லுவோம். அது இன்னைக்கு ஆண்டாளாகட்டும், வள்ளியாகட்டும், இவர ராதையாகட்டும், அவங்க எல்லாம் வந்து பாவம் தான். அவங்க எல்லாம் பொறப்புன்னு சொல்றது கூட தப்பு. அவங்கெல்லாம் உற்பத்தி தான். அவெல்லாம் என்ன ஒரு சக்தின்னு நமக்கு தெரியாது. சக்தியை எல்லாரும் இது பண்ணணும். ஏன்னா சயின்ஸ் பிரகாரமும் நீங்க சொல்றது அந்த ஒரு பிம்ப சின்ன இதுலதான் நிக்கிறதுன்னு. அதனால அந்த சக்தி இவ எல்லாருக்கிட்டையும் ஒரு ஒரு கோணத்துல இருக்கலாம்.